சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல பஞ்சு போல் வந்து மட்டன் வெந்திருக்கணும். அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க இப்போ பார்க்கலாம். ஒரு கிலோ மட்டன் வந்து மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மட்டனை வேக வச்சிடலாம். உங்கள்கிட்ட விறகு அடுப்பு இருக்குது அப்படின்னா விறகு அடுப்பில் வச்சு செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெயில் ஓவராக இருக்கனால வெயிலில் அடுப்பு வெயிலில் இருக்கனால வைக்க முடியலை. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுருவோம். மட்டனை நல்லா வேக வச்சுருவோம். கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கிடுவோம். மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, அந்த குழம்பே வாசம் தனியாக இருக்கும். எப்பயுமே மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம் அப்படின்னா குழம்புக்கு தனி ருசி கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கைப்பிடி மல்லி போட்டுக்கிடுவோம். அதை லைட்டாக வறுத்துட்டு ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலஞ்சு சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் வந்து நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, லவங்கம் சேர்த்துருங்க. வாசம் செம்மையாக இருக்கும். வறுக்கையிலே அவ்வளோ ஒரு மணம் வரும். இதை நல்லா ஆற வச்சு மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ அதே கடாயில் மட்டன் வெந்துருச்சு. மாற்றிட்டு அதில் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். பட்டை கிராம்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒன்றும் பாதியமாக அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் அம்மியில் கூட தட்டி சேர்த்துக்கரலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்கிடுவோம். நீங்கள் நறுக்கியும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா குழம்புக்கு அம்புட்டு ருசியாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போக வதங்கட்டும். ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா புளிப்பு தன்மை இருக்கும். அதனால் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். மட்டன் வந்து எப்பயுமே காரசாரமாக இருக்கணும். இப்போ வேக வச்ச மட்டனையுமே சேர்த்துக்கிருவோம் அந்த தண்ணியோட. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாவையும் சேர்த்துருவோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொதிக்க விட்ருவோம். ஏற்கனவே மசா மட்டனில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாவே சேர்த்துட்டு வீட்டிலே அரைச்ச தனி மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்ருவோம். ஒரு பத்து நிமிஷமாவது கறியும் உப்பும் பிடிக்கணும். கறியில் வந்து உப்பு காரம் பிடிக்கணும். கொஞ்சம் நல்லாவே வதக்கிட்டு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. அந்த காரமும் உப்பும் கரெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கிறலாம்.
தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். அந்த பச்சை ஸ்மெல்லாம் போட்டு ஏற்கனவே மட்டன் வெந்த மட்டன் தான். இதில் வந்து உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே தேங்காய் சேர்த்துக்கிற மாட்டேன். தேங்காய் சேர்க்காம முந்திரி பருப்பும் தேங்காய் சேர்க்காம முந்திரி பருப்பும் அரைச்சி சேர்த்தோம்னா அது சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ஒரு நேரம் யூஸ் பண்ணணும், மறு நேரத்துக்கு கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். முந்திரி சே முந்திரி பருப்பு சேர்த்தோம் அப்படின்னா. நான் தேங்காயும் சேர்க்கல, முந்திரி பருப்பும் சேர்க்கல. ஆனால் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் நல்லாவே கொதிக்க விட்டாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.